இந்த மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய 6 முக்கிய கிரகங்களின் அரிய சேர்க்கை அப்படிங்கிறது 100 வருஷத்துக்கு பிறகு உண்டாகுது. இந்த மகத்தான கிரக சேர்க்கை, கிரக பெயர்ச்சிகள் காரணமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன? அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தின்படி கிரக பயிற்சி அப்படிங்கிறது அதோட பார்வை நல்ல விஷயமா இருக்கும். அதோட பலன்களுமே முக்கியமானதாக பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த மார்ச் மாதத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும்? மார்ச் மாத தொடக்கத்தில் மீன ராசியில் ராகுவும் சுக்கிரனும் சஞ்சரிக்கும் நிலையிலையும் இந்த புதனும் சூரியனும் சனி பகவான் மற்றும் சந்திரனின் பயிற்சிகள் இந்த மாதம் நடக்க இருக்கு. இது வந்துட்டு ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு இப்போதான் நடக்குது. இந்த 6 கிரகங்களின் சேர்க்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத பிறப்பு எப்படி அமைய போகுது, இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமாக இருக்கும்? மாத பிறப்பு அப்படிங்கிறது பலருக்குமே உற்சாகமான ஒரு நாள் தான். குடும்பத்தில் குதூகலம் நிலவும். திட்டமிட்டு குடும்பத்தை நடத்தி பட்ஜெட் போடுவதற்கு இந்த மாத தொடக்கம் எல்லா குடும்பத்திலையுமே நடக்கிறது ஒன்று தான். இதன் மூலம் இந்த மாதம் நிதி நிலைமை எப்படி இருக்கும், உங்களோட உடல் ஆரோக்கியம், உங்களோட பயணங்கள் என்ன மாதிரியான ஆதாயத்தை கொடுக்கும், உங்களோட அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் இப்படிங்கிற பல கேள்விகள் வந்துட்டு இருக்கும் மனசுல. முன்கூட்டியே நாம பின்னாடி வரக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது மூலம் நல்லதா இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை அனுபவிக்கவும், வருகிற தீய செயல்களிலிருந்து நம்மளை விடுவிக்கவும், அதே போல திட்டமிட்டு பிரச்சனைகளை சமாளிக்க ஒரு உதவியாக நம்ம முன்கூட்டியே கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றத்தை தெரிஞ்சுக்கிட்டா சிறப்பான பயன்களை பெற முடியும். அந்த வகையில் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். இந்த பதிவில் உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இதன் மூலம் உடல் ஆரோக்கியம், குடும்பம், தொழில், அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் இதெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய புதுமையான கருத்து மற்றும் ஆலோசனை எல்லாமே மேல் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கும். அலுவலகத்தில் வரக்கூடிய சிக்கல்கள் இருந்து நீங்கள் தப்பிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த சிம்மராசியை சேர்ந்த கன்னிராசியை சேர்ந்த நீங்கள், இந்த கன்னிராசி புதன் பகவானால் ஆளக்கூடியது. உங்களோட ராசி அதிபதியே புதன் தான். கன்னி ராசியில உத்திரம், அஸ்தம், சித்திரைன்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே புதன் கிழமையில நாராயணன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வருகிற எல்லா பிரச்சனையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும்.
நாராயணன் நிறைய அவதாரம் எடுத்து தீயவங்களை அழிச்சிருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கு ராசிக்கான கடவுளாகவும் இருக்கிறார். அதனால நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வரக்கூடிய தீயதை நீங்க வேரோடு ஒழிக்க உங்களுக்கு நாராயணன் உறுதுணையா பக்கபலமா இருப்பார். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. நாராயணன் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதம் வியாபாரம் அல்லது தொழிலில் ஈடுபட்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு தங்களோட முதலீடுகளின் மூலம் நல்ல ஒரு லாபத்தை காணும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். ஒரு புதிய தொழிலை தொடங்க விரும்புறவங்க சிறிய அளவில் ஆரம்பிக்கிறது நல்லதா இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே குடும்ப விஷயத்துல சிறிய கருத்து வேறுபாடு வரலாம். உங்களோட பேச்சுல நீங்க கவனமா இருக்கணும். இந்த மாதம் உங்களோட காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் காதலர்களுக்கு இடையே சிறு சிறு விஷயத்துல கூட மோதல்கள் அவ்வப்போது வரும். சின்ன சின்ன விஷயமும் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். அதனால உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனமா பிரயோகம் செய்யணும். உங்கள் உறவுகள் அப்படிங்கிறது தேவையற்ற வீண் வாக்குவாதத்தால பிரிவு வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். அதனால கவனமா இருக்கணும். கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒன்றாக அழகான நினைவுகளை உருவாக்கலாம். இருந்தாலுமே உங்களோட உறவு சார்ந்த விஷயங்களை மற்றவங்க கிட்ட விவாதம் மட்டும் செய்கிறாதீங்க. மூன்றாம் நபரின் தலையீடு உங்களோட குடும்ப வாழ்க்கையை சீரழிச்சிடும். அவங்களோட தலையீடு உங்கள் உறவினர் ஒற்றுமையை பாதிக்கும். வீட்டில் இருக்கும் வயது மூத்த நபர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்கிறது நல்லது. அவங்களோட மூலம் ஆதாயம் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உறவுமே இல்லத்துல மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்கும். மேலும் குழந்தைகள் உடனான உறவு, உங்கள் பந்தம், அவங்க ஆதரவு, பலம், இது எல்லாமே குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் சரி, அவங்களோட சந்தோஷத்துக்கும் சரி, அவங்க உங்களுடன் உறவான பந்தம் ரொம்பவுமே இனிமையான நாட்களை உருவாக்கி கொடுக்கும். உங்களோட ஆதரவு குழந்தைகளுக்கு தக்க சமயத்துல உதவியா இருக்கும். நீங்க அவங்களுக்கு பக்கபலமா இருக்க போறீங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலை எல்லாமே அனுகூலமான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். சீரா இருக்கக்கூடிய நிதிநிலை காரணமா நீங்க பாதுகாப்பு உணர போறீங்க. உங்களோட அதிக வருமானம் உங்களோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல உதவியா இருக்கும். உபரி வருமானத்தை கொண்டு நல்ல லாபம் தரக்கூடிய புத்திசாலித்தனமான முதலீடுகளை நீங்க இந்த மாதம் செய்யலாம். நல்ல சாதகமான வாய்ப்பு இருக்கு, இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட குடும்பத்தாரில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு நிதி ரீதியா ஆதரவு வழங்குவாங்க. அவங்களோட வழிகாட்டுதல் அப்படிங்கிறது, அவங்களோட பரிந்துரைகள், இது எல்லாமே உங்களுக்கு சரியான முடிவுகளை எடுக்க உதவுறது மட்டும் இல்லாம உங்களுக்கு செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கும். அவங்களோட உண்மையான ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க சமயத்துல உதவியா இருக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நிறைய அதிர்ஷ்டத்தையும் வெகுமதியும் பெற்றுக் கொடுக்கும் யோகத்தை கொண்டிருக்கு.
அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் சில சவால்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இறுதியில் முன்னேற்றம் பெற்று வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுவீங்க. பணியிட சூழல் உங்களுக்கு ஆதரவு தரும் வகையில் அமையும். உங்களின் சிறப்பான யோசனைகள் மற்றும் அணிக்காக நீங்கள் போடுற பங்களிப்பு இது எல்லாமே மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சிறப்பாக செயல்பட உங்களோட நண்பர்கள் உங்களுக்கு தூண்டுகோலாக இருப்பாங்க. தொழில்நுட்பத்துறையில் இருக்கும் நபர்கள் தங்களோட பணிக்கான அங்கீகாரம் மற்றும் பாராட்டை பெற நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்களோட சிறப்பான வாய்ப்புகளின் மூலம் சிறப்பான பல வாய்ப்புகளை பெற போறீங்க. இந்த மாதம் பதவி உயர்வு உங்களோட திறமையான செயல்களால் கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் பணிபுரியக்கூடவங்க தங்களோட மேல் அதிகாரிகளுடன் சில மோதல்கள் வரக்கூடுங்கிறதுனால கவனமாக இருக்கணும். அதன் காரணமாக உங்களோட வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் சற்று தாமதமாகும். வழக்கறிஞர்கள் வாடிக்கையாளர்கிட்ட நன்மதிப்பை பெறுவீங்க. மேலும் தொழில் வளர்ச்சிக்கான புதிய வழிகளை கண்டுபிடிக்க போறீங்க. ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல கணிசமான வெகுமதியை கிடைக்கும். நீங்க புதுசாக திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையுமே பெறுவீங்க. மருத்துவத்துறையில் உள்ள கன்னிராசி அன்பர்களுக்கு நோயாளிகளிடம் இருந்து மரியாதையும் அங்கீகாரத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆராய்ச்சி அறிஞர்கள் அவங்களோட கண்டுபிடிப்புகளுக்காக நிர்வாகத்தால் மிகவும் பாராட்டு வாங்க போறீங்க மற்றும் வெகுமதியும் பெற முடியும். விஞ்ஞான சமூகம் உங்களோட பெயரை பாராட்டும். அதன் பிறகு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களா இருந்தால் எந்த வகை முதலீடாக இருந்தாலுமே இந்த மாதம் நீங்கள் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும். அதன் மூலம் கிடைக்கும் வெற்றி மற்றும் லாபத்தை அடைவதற்கு பொறுமை அவசியம் என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. முதலீடுகளை தக்க வைக்க முயற்சாலுமே புதிய முயற்சிகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த காலகட்டம் உங்களோட முயற்சிக்கு பல வகையிலையுமே சாதகம் அமைஞ்சிருக்கிறதுனால ஒவ்வொரு செயலையுமே கவனமாக ஈடுபட்டீங்கன்னா பல நல்ல பயன்களை பெற முடியும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள திட்டமிடுற நபர்கள் தற்போதைய சந்தை நிலைமையை கவனத்தில் வச்சுக்கிட்டு செயல்படுத்துங்க. இது முதலீட்டு திட்டங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். ஒரு ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் வழிவகைகள் கண்டுபிடிக்கிறதுல நீங்கள் அவங்களோட ஆலோசனையை ஏற்றுக்கிட்டீங்கன்னாவே போதும். நல்லா அவங்களோட நல்ல அணுகுமுறை உங்களுக்கு நல்ல வகையில் பங்களிக்கிற கூடிய சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் உங்களோட ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்தணும். மாசு அல்லது அசுத்தம் காரணமாக ஒவ்வாமை ஏதாவது ஏற்படலாம். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால நீங்கள் அசௌகரியமாக உணர்வீங்க. உங்களுக்கு காதுகள் மற்றும் மூக்கு தொடர்பான சிகிச்சை தேவைப்படலாம். சரியான முறையில் சிகிச்சை அளிக்காவிட்டால் காதுகளில் அடைப்பு அல்லது மூச்சு திணறல் போன்ற பிரச்சனை வரும். அதனால உடல்நிலையில கவனமாக இருங்க. உங்களோட உடல் நலனை நன்கு கவனித்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். ஒட்டுமொத்த நல்வாழ்வில் கவனம் செலுத்துவது ஒவ்வொரு நாளும் நன்றாக உணர உங்களுக்கு பெரும் உதவியாக அமையும். உடல்நிலையில் வரக்கூடிய சின்ன சின்ன கோளாறுகளை அவ்வப்போது சரி செஞ்சுக்கிறது நல்லது.
என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் செய்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் பதிவிட்டிருக்கோம். உங்களோட நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கவங்க என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.